ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமா. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தன் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் தீவிரம் எனும் தலைப்பில் மூன்றாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் நம்முள் தியானம் கூட பரமனின் திருவருள் கூடும் என்று உறுதிபடக் கூறுகிறார். இதோ அந்த பாடல். தாங்குமின் எட்டு திசைக்கும் தலைமகன் பூங்கமழ் கோதை புரிகுழலாளோடும் ஆங்கு அது சேரும் அறிவுடையார்க்கு தூங்கு ஒளி நீலம் தொடர்தலுமாமே. தாங்குமின் எட்டு திசைக்கும் தலைமகன். இங்கே தாங்குமின் என்றால் நினைப்பது. எட்டு திசைக்கும் தலைமகன், எட்டு திக்குகளுக்கு தலைவனாக இருக்கின்ற அந்த பரம்பொருளை நாம் நினைக்கும் பொழுது பூங்கமழ் கோதை புரிகுழலாளோடும் அந்த எட்டு திசைக்கும் தலைவனாக இருக்கின்ற பரம்பொருள் வாச மலர் சூடிய நீண்ட கருங்கூந்தலை உடைய பராசக்தியோடு சேர்ந்து போற்றி பரவி பணிந்து எவர் ஒருவர் நினைத்து வணங்குகிறார்களோ ஆங்கு அது சேரும் அறிவுடையார்க்கு. இப்படி அவனை நினைத்து வணங்குபவர்களுக்கு தூங்கொளி நீலம் தொடர்தலுமாமே. இவ்வாறு எட்டு திசைக்கும் தலைவனாக இருக்கிற பரம்பொருளோடு நீண்ட கருங்கூந்தலை உடைய பராசக்தியை நினைவு வைத்து போற்றி நினைப்பவர்களுக்கு அவர்களுக்குள் ஒரு உயர்ந்த ஒளி ஒன்று தோன்றி தொடர்வதை உணரலாம் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் தாங்குமின் எட்டு திசைக்கும் தலைமகன் பூங்கமழ் கோதை புரிகுழலாடோடும் ஆங்கது சேரும் அறிவுடையார்க்கு தூங்குவழி நீலம் தொடர்தலுமாமே. இங்கே நீலம் என்றால் பராசக்தியின் மேனி வண்ணத்தை ஓய்த்து கூறுகிறது. எவர் ஒருவர் எட்டு திசைக்கும் தலைவனாக இருக்கின்ற பரம்பொருளை வாசமலர் சூடிய நீண்ட கருங்கூ உடைய பராசக்தியோடு சேர்ந்து போற்றி பரவி பணிந்து வணங்குகிறார்களோ அவ்வாறு நினைத்து வணங்குபவர்களை ஒரு உயர்ந்த ஒளி ஒன்று தோன்றி தொடர்வதை உணரலாம் என்கிறார் திருமூலர். எனவே அனைவரும் அன்னையையும் பரமனையும் போற்றி புகழ்ந்து வணங்குங்கள். உங்கள் உயர் ஒளி ஒன்று தோன்றும் என்பதை உறுதிபட கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.